நல்லா இருக்கணும். மரியாதை, கட்சிக்கு மரியாதை, எனக்கு மரியாதை. வெற்றி சின்னம் சைக்கிள். Thank you. திருப்பி பத்திரிகை நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பிலே தமிழகத்தில் 3 பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடுகிறது. ஈரோடு பாராளுமன்ற தொகுதி, ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதி, தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி ஆகிய 3 தொகுதிகளிலே எங்களுடைய வெற்றி வேட்பாளர்கள் போட்டியிடுவார்கள். முதலில் ஈரோடு பாராளுமன்ற தொகுதியிலே எங்களுடைய வெற்றி வேட்பாளராக மரியாதைக்குரிய அந்த மாவட்டத்தினுடைய தலைவர் திரு பி. விஜயகுமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதே போல ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியிலே அந்த மாவட்டத்தினுடைய தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய திரு VN Venugopal அவர்கள் வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகிறார்கள். இந்த இரு வேட்பாளருடைய பெயரை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இன்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறது. நாளைய மறுதினம் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளரை அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பேன். தூத்துக்குடியிலே எங்களுடைய தமாக கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் ஒரு சிலர் நாளைய தினம்தான் வெளி மாநிலத்திலிருந்து தூத்துக்குடிக்கு வருகின்ற காரணத்தினால் நாளைய தினம் தூத்துக்குடியிலே எங்களது கட்சியின் சார்பிலே கலந்து பேசி வேட்பாளரை நாளைய மறுதினம் அதிகாரப்பூர்வமாக நான் அறிவிக்க இருக்கிறேன். நன்றி சார். ஜெயிச்சு வரணும் சார். எனக்கு மரியாதை சார், கட்சிக்கு மரியாதை சார். சார் கொடுக்குறேன்.
வேணும் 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 வாங்க வேணுச்சி வேணுச்சி.